Naatukozhi thanni kulambu சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வர வீடியோ எல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருமே செய்யக்கூடியதாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்து கூட சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, மிளகு, லவங்கம், தனியா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அரிசி சேர்த்து வறுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், வேணான்னா அதை நம்ம சேர்க்காம கூட செய்யலாம். நம்ம தண்ணி குழம்பா செய்யும் போது அந்த திக்னஸ் நல்லா கொடுத்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காண்டி தான் இந்த அரிசியும் பருப்பும் சேர்த்துருக்கோம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை. இந்த மாதிரி நான் பொடி செஞ்சு செய்யும் போது கருவேப்பிலையை நிறையா சேர்த்துக்குவேன். ஆனால் அந்த அளவுக்கு கருவேப்பிலை நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோன்ற மாதிரி தெரியாது. நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நிறுத்திடணும். ஆற வச்சு மசாலாவாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு வைக்க ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஏற்கனவே நம்ம மசாலாவில் வ வதக்கி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால ஒரு வெங்காயமே போதும். வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதும் மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். உப்பு சேர்த்த பிறகு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். தண்ணி குழம்புக்கு வந்து எலும்பு கறியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு முந்நூறு கிராம் நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிறேன். எலும்பு கறியாக தான் இருக்குது. கறி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சிடலாம். அனல் கம்மியாக வச்சு வேக வைக்கணும், இல்லைன்னா நல்லா அடி பிடிச்சிரும். கறி நல்லா வெந்து வரட்டும். குக்கரில் வச்சா கண்டிப்பாக அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். குக்கரில் வைக்கும் போது தண்ணி வந்து ஓரளவுக்கு கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கறியில் மிளகாத்தூள் இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை லிட்டர்லேருந்து ஒரு முக்கால் லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். குக்கரில் நம்ம வைக்கும் போது சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி நம்ம பாத்திரத்தில் செய்யும் போது நாட்டுக்கோழி கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். காரம் உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் கரெக்டாக பார்த்துக்கலாம். நான் ரொம்ப தண்ணியாக வைக்கலை, ஆனால் இதை விட தண்ணியாக வச்சாலும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நான் நைட்டுக்கு சப்பாத்திக்கு வேணும்னு ஓரளவுக்கு திக்காக வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு குழம்ப நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு கறி எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. இட்லி கூட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த குழம்பு வந்து நம்ம லைட்டாக ஊற்றி சாப்பிட முடியாது, நிறைய ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். அது சுடு சாதத்துக்குள்ளே லைட்டாக இந்த மாதிரி பள்ளம் பறிச்சுட்டு நிறையா குழம்பு ஊற்றி, கறி கூட நம்ம அதிகம் விரும்ப மாட்டோம், இந்த குழம்பு தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்னு அதிகமாக ஊற்றி சாப்பிடுவோம். இட்லிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.